Hare Krsna. இப்போ வந்து முதல் பர்பஸ் பார்த்துட்டோம் இல்லையா? முதல் பர்பஸ் என்ன போட்டிருக்கு? பிருந்தா மாதாஜி படிங்க, முதல் பர்பஸ் தமிழ்ல படிங்க. தெரியுதா உங்களுக்கு ஸ்கிரீனு?
ஒரு நிமிஷம் பிரபு, நான் எடுத்து கொடு.
படிக்கவா பிரபு?
சரி, நீங்க படிங்க. ரெண்டாவது பர்பஸ் அவங்க படிக்க சொல்லலாம். படிங்க படிங்க.
சமூகத்தில் ஆன்மீக அறிவை முறையாக பரப்புதல் மற்றும் வாழ்க்கையில் உள்ள ஏற்றத்தாழ்வை சரி செய்து உலகில் உண்மையான ஒற்றுமை மற்றும் அமைதி அடைவதற்கு ஆன்மீக வாழ்க்கையின் நுட்பங்களை அனைவருக்கும் கற்பித்தல்.
இதான் முதல் பர்பஸ். இதை வந்து ஒரு வாரம் பார்த்தோம் இல்லையா? ஒரு வாரம் பார்த்தோம். இப்போ ரெண்டாவது பர்பஸ் இன்னைக்கு பார்க்கலாம். பிருந்தா மகாராஜ் எடுத்துட்டீங்களா? படிங்க. இல்ல மலைவாசல் படிங்க. என்னாச்சு?
Hare Krsna பிரபு.
நீங்க படிங்க.
பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ள கிருஷ்ண உணர்வை பரப்புதல்.
Thank you Prabhu. So ரெண்டாவது பர்பஸ் இது.
கிருஷ்ணா.
ஓகே. ஸோ பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ள கிருஷ்ண உணர்வை பரப்புதல். இது வந்து நம்ம நோக்கத்தை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எதுக்காக நம்ம இஸ்கானுக்கு வரோம்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம இஸ்கானுக்கு வந்தோம், Prasadam சாப்பிட்டோம், எல்லாரையும் பார்த்து ஹாய் Hare Krsna சொல்லிட்டு போயிட்டோம், அப்படி கிடையாது. ஓகே, இது வந்து பிரபுபாதர் வந்து யூஎஸ்ல இருக்கும்போது இஸ்கானை ஸ்தாபிக்கும் போது இந்த பர்பஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. 7 பர்பஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகே, 7 விதமான நோக்கங்கள் கொடுத்துருக்கார் பிரபுபாதர். எதுக்காக இஸ்கானுக்கு வரோம்? பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ள கிருஷ்ண உணர்வை பரப்புதல். அப்ப என்ன பண்ணணும்? நம்ம பகவத்கீதையில என்ன போட்டிருக்கு நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகே, அதுல என்ன போட்டிருக்கு நம்ம புரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ண முடியும், நம்மளால மற்றவங்களுக்கு சொல்லித்தர முடியும். பகவத்கீதை வந்து கிருஷ்ணர் வந்து பேசின மொழி, இது பகவான் சொன்ன வாயிலிருந்து வந்ததுனால இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகே, அதே மாதிரி ஸ்ரீமத் பாகவதம் என்னது? கிருஷ்ணருக்கும் பக்தர்களுக்கும் உள்ள உறவை சொல்லக்கூடிய ஒரு இது ஒரு நூல் இல்லையா? இதுவும் மிக முக்கியமான ஒரு நூல். இந்த ரெண்டையும் பேஸ் பண்ணி தான் இஸ்கான் என்ன பண்ணிருக்கோம், நம்மளுடைய ஹோல் கல்ச்சரே இருக்கு. அதுவும் ஸ்ரீமத் பாகவத்தை ஒருத்தர் படிச்சாருன்னா அவருக்கு வந்து எல்லா விதமான அறிவு வந்துடும், எல்லா விதமான அறிவு வந்துடும். ஓகே, ஸ்ரீமத் பாகவத் வந்து லிட்ரரி இன்கார்னேஷன் சொல்லி நிறைய இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. கிருஷ்ணர் இந்த உலகத்தை விட்டு போன உடனே இந்த உலகம் ஃபுல்லாக இருளாயிடுச்சு. இப்பதான் பார்த்தோம், நேத்தானே பார்த்தோம். இந்த உலகம் ஃபுல்லாக இருளா இருந்ததுனால யாரு தான் சூரியன் மாதிரி வெளிச்சம் கொடுக்குறாங்க?
பாகவதம்.
ஸ்ரீமத் பாகவதம். கிருஷ்ணே ஸ்வதாமபோகதே தர்ம ஞானாதிபி சஹ கலநஷ்ட திருஷ்டாமேஷா புராணார்கோ அதுனோதிதா. ஸோ அதனால அது சூரியன் மாதிரி என்ன பண்றாங்க, வெளிச்சம் கொடுக்குறான். இந்த ஸ்ரீமத் பாகவதம் பற்றி நிறைய விதமான குளோரிஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, அது பத்ம புராணத்தை கூட ஒன்று இருக்கு. தமாலவர்ணம் சுகிதாவதாராம் அபார சம்சார சமுத்திர சேதும் பஜமேஹ பாவத ஸ்வரூபம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் உண்டு. இதை இந்த மாதிரி ஸ்ரீமத் பாகவத்தை பற்றி ஸ்ரீமத் பாகவத்திலேயே 12வது கண்டம்லேயும் இருக்கு, அதனுடைய குளோரிஸ்லாம் இருக்கு. இந்த ஸ்ரீமத் பாகவதம் வைஷ்ணவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், பரமஹம்சர்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏன்னா இது பக்தியை வந்து ஒருத்தருக்கு அளிக்குது அப்படின்னு சொல்லி அதுலேயும் குறிப்பிடப்பட்டிருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா இப்ப மகாபாரதம் ராமாயணம் நடந்தது இல்லையா, அதெல்லாம் கட்டுக்கதை கிடையாது, அதெல்லாம் உண்மையா நடந்த ஹிஸ்டரி. ஓகே, நம்ம என்ன பிரச்சனைனா புத்தருக்கு முன்னால வந்த பீரியட் இருக்கு இல்லையா, அது கிமுன்னு சொல்லுவாங்களா, என்ன சொல்லுவாங்க, கிமு, கிறிஸ்டியன் ஜீசஸ் கிரைஸ்ட் கிமுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி ஜீசஸ் கிரைஸ்ட் முன், ஆமா பூமு அப்படின்னு சொல்லுவாங்க.
கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு
ஸோ அது மாதிரி இது வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னால் வந்து நாங்கள் நம்ப மாட்டோம், கிமு பூமுலாம் நம்ப மாட்டோம், அதுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கிபி அப்படி கரெக்டா கிறிஸ்டியர் பிறந்திருக்க கிறிஸ்டியன் அந்த மாதிரி வச்சிருக்கான். ஓகே,
கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு
பகவத்கீதை
பின் கிபி அப்படின்னு சொல்லிட்டு ஓகே, அதெல்லாம் நம்புறோம், கிமு நம்ப மாட்டோம், புத்தர் பிற பூ மூ நம்ப மாட்டோம் அப்படின்னு இதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலா நம்மளுடைய தர்மம் சனாதன தர்மம். புத்தர் பிறக்கிறதையே பாகவதத்துல ப்ரிடிக்ட் பண்ணிருக்காங்க. 2500 வருடங்களுக்கு அப்புறம் புத்தர் தோன்றுவார் அப்படின்னு சொல்லி பாகவதத்துல கொடுத்துருக்காங்க. அப்ப பாகவதம் எவ்வளவு ஓல்டு பாருங்க. பாகவதத்தை லிட்ரேச்சர்ஸ் கொடுத்த எல்லாமே பொய்யே கிடையாது, வேதங்கள்ல கொடுத்த எதுவுமே பொய் கிடையாது. அந்த வேதங்கள்லே சாராம்சமான அந்த பகவத்கீதை எவ்வளவு பெரிய ஒரு நூல், அதுல பொய்யே இல்லை, எதுலையுமே கான்ட்ரடிக்ஷனே இருக்காது. ஓகே, பகவத்கீதை என்ன சொல்லியிருக்கோம் அதே மாதிரி பாகவதத்துல இருக்கு. ஓகே, அதனால பாகவதம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நூல். எல்லா விதமான புராணங்கள் இருக்கு இல்லையா, இதிகாசங்கள் இருக்கு, மகாபாரத ராமாயணம், புராணங்கள் இருக்கு, பத்ம புராணம், விஷ்ணு புராணம், பிரம்ம வைவர்த்த புராணம், ஸ்கந்த புராணம். இந்த புராணங்கள் எல்லாம் எல்லா புராணங்களை விட அமலமான புராணம், எந்த விதமான மலமும் இல்லாத புராணம் என்னது? ஸ்ரீமத் பாகவதம். ஓகே, மலம்னா புரியுது இல்லையா, சில அசுத்தங்கள், சில இதுல எல்லா விதமான இதுவும் இருக்கு. ஓகே, காம இச்சையை எப்படி நிறைவேற்றுறது அது கூட புராணங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, எப்படி வீரனானது, எப்படி வைத்தியம் பார்க்கறது, எல்லா விதமான இன்ஃபர்மேஷனும் வேதங்கள்ல இருக்கு. ஓகே, ஆனா இந்த ஸ்ரீமத் பாகவதத்துல பாத்தீங்கன்னா பகவானுக்கும் பக்தனுக்கும் என்ன உறவு எவ்வளவு இருக்கு, டேஸ்ட், அந்த ரசத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இது டாப் மோஸ்ட். எல்லா விதமான புராணங்கள் எதுலையுமே நம்ம வியாசதேவருக்கு என்ன வரல, அமைதி வரல, சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரல.
சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
ஆனா ஸ்ரீமத் பாகவதம் ஏற்றின உடனே அவருக்கு முழுவதுமான திருப்தியும் ஹாப்பினஸும் கிடைச்சிச்சு. ஸோ அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நூல். ஓகே, இந்த ஸ்ரீமத் பாகவதம் வந்து கிருஷ்ணர் தான். அதனால கிருஷ்ணர் எப்படி வெளிப்படுத்துறாரோ அதே மாதிரி ஸ்ரீமத் பாகவதம் என்ன பண்ண ஒருத்தருக்கு வெளிப்படுத்தணும், ரிவீல் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ள கிருஷ்ண உணர்வு அப்படின்னா அவன் வெளிப்படுத்தணும்னா என்ன பண்ணணும், நமக்கு அது ரெடி ஆகணும். ரெடி ஆகணும் என்னது, நம்ம முதல்ல we have to correct our self. நமக்கு என்னென்ன குற்றங்கள்லாம் இருக்கோ இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி பண்ணி நம்ம இந்த சொற்களை வந்து நம்ம என்ன பண்ணணும், வாழ்க்கையில ஏற்றுக்கணும். வாழ்க்கையில ஏற்றுக்கும் போது என்ன வரும், நமக்கு நிச்சயமா வாழ்க்கையில பெயின் வரும். Without pain no gain.
No gain.
அதனால ஒருத்தர் வாழ்க்கையில மாறும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு வந்து சோதனைகள்லாம் வரும், டெஸ்ட்லாம் ஃபேஸ் பண்ண வேணும். எல்லாத்துக்கும் நடுவில் தான் என்ன பண்றோம், நம்ம வந்து கிருஷ்ண உணர்வுல முன்னேறிட்டு அப்படியே போயிட்டே இருக்கணும். அப்ப என்ன பண்றோம், நம்ம இந்த பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவதையும் உள்ள மனசுல பதிய வச்சுட்டு மற்றவர்களுக்கும் அதை சொல்லித்தரோம். இதுதான் இஸ்கானுடைய பர்பஸ், Second Purpose. இஸ்கானுக்குள்ள வந்துட்டு கதையை பேசிட்டு எல்லாம் Prasadam சாப்பிட்டோம், லைனில் நிற்காம எப்படி Prasadam கிடைக்குது, எப்படி சண்டையை போடலாம் எல்லாரும் கூடயும், இல்லை கதையை எப்படி அடிக்கலாம், இது இல்லாமல் நம்ம வந்து இதுதான் நோக்கம்னு சொல்லி வந்தோம்னா நமக்கு ஏமாற்றம் இருக்காது. ஓகே, நம்ம நோக்கம் வேற ஏதாவது இருந்ததுன்னா நமக்கு என்ன இருக்கும், நிச்சயமாக ஏமாற்றம் அதில் இருக்க தான் செய்யும். ஓகே, நம்ம என்ன பண்ணலாம், இந்த பர்பஸை வந்து ஒரு ஓட்டம் எல்லாரும் படிச்சிடலாம். ஓகே, ரெண்டாவது பர்பஸ் படிச்சிட்டாங்க இல்லையா, அப்போ மூணாவது ஒருத்தர் படிக்க சொல்லலாம். ஹரணி படி மூணாவது பர்பஸ், தேர்ட் பர்பஸ். தமிழில் படிக்க முடியுமா, இங்கிலீஷில் படிக்கிறியா?
இங்கிலீஷ்ல தான் படிப்பேன்.
இங்கே வேணா வந்து படிக்கலாம். சரி, மாத்தா இவர் சரவண படிக்க சொல்லட்டுமா? எடுத்துட்டீங்களா? இப்போ கத்தி படி.
To bring the members of the society together with each other and nearer to Krishna, and thus develop the idea within the members and humanity at large that each soul is part and parcel of the Supreme Personality of Godhead.
Okay, very nice. Saravana Prabhu நாலாவது படிங்க நீங்க. Fourth purpose.
இதோ படிக்கிற Prabhuji. To teach and encourage the Sankirtan movement, congregational chanting of the holy name of the God, and to reveal the teachings of the Lord Caitanya Mahaprabhu.
இது fourth purpose. Karthik Prabhu fifth படிங்க.
To erect for the members and the society at large a holy place of trance and pastimes dedicated to the personality of Godhead.
Very nice Prabhu. இப்போ கிருத்திகா மாதாஜி நீங்க யார் படிங்க? கிருத்திகா மாதாஜி இருக்கீங்களா? ஓகே, சரவணன் பிரபு, இவர் சத்யநாராயண பிரபு ஆறாவது படிங்க இல்லையா? சரி, அருணாச்சல பிரபு. ஓ, பேசுறது கேட்கல கிருத்திகா.
Hare Krishna பிரபு. Hare Krishna.
படிங்க படிங்க. படிங்க
எளிமையான மற்றும் இயற்கையான வாழ்க்கை முறையை நோக்கி உறுப்பினர்களை கொண்டு செல்லுதல். Hare Krishna Prabhu.
Thank you Prabhu. Vanathi Mataji ஏழாவது படிங்க.
மேற்கூறிய நோக்கங்களை அடையும் நோக்கில் புத்தகங்கள், இதழ்கள் மற்றும் பிற குறிப்புகளை வெளியிட்டு விநியோகித்தல்.
பிரபு, அருணாச்சல பிரபு வந்துச்சா அவங்க இது புக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்றாரா? கரெக்டா?
வந்துச்சு வந்து வந்து பிரபு.
ஆ சரியா?
Hare Krishna Hare Krishna.
Thank you Prabhu. So அதனால நம்ம வந்து நான் வச்சுக்கணும், எதுக்காக நம்ம இஸ்கானுக்கு வர்றோம், பிரபுபாதனுடைய நோக்கம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பிரபுபாத நோக்கங்கள் வச்சிருக்கிறாரு, நம்ம இதுல அலைன் ஆயிக்கணும். அப்பதான் என்ன பண்ண முடியும், நம்மளால இஸ்கான்ல முன்னேற முடியும். மீன்ஸ் அந்த ஆன்மீகத்துல முன்னேற முடியும், பக்தியில முன்னேற முடியும்.
பக்தியில முன்னேறும்.
Okay okay, Hare Krishna. இப்போ முடிச்சுக்கலாம். இப்போ ஏதாவது ஒரு பாயிண்ட்.
இல்ல, ஒரே ஒரு பாயிண்ட் இன்க்ளூட் பண்ணணும்னு நினச்சேன். அந்த பகவத்கீதா ஸ்ரீமத் பாகவதம் சொல்றீங்க இல்லையா?
ஆமா,
ஸோ பகவத்கீதாவோட சாராம்சம் என்ன அப்படின்னா, பகவான் வந்து சொல்றார்ல, சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் கச்ச.
சரணடைன்னு சொல்றாரு கிருஷ்ணன்.
ஸோ பகவத்கீதாவும் பாகவதத்துக்கும் உள்ள கனெக்ஷன் சொல்றேன்.
ஆ
ஸோ கிருஷ்ணா வந்து இந்த மாதிரி சொன்னதை இந்தந்த பக்தர்கள் அதை செஞ்சு அவங்க வாழ்க்கையில எப்படி முன்னேறி இருக்காங்கங்கிறத வந்து சொன்னது ஸ்ரீமத் பாகவதம்.
ஆ ஸ்ரீமத் பாகவத் கரெக்ட்.
கிருஷ்ணா கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன், கிருஷ்ணா வந்து இன்ஸ்ட்ரக்ஷனை பகவத்கீதால கொடுத்துட்டாரு.
ஆமா,
ஸோ நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து நம்ம ஜஸ்ட் கேட்டதோட மாத்திரம் பார்த்தோன்னா நம்மளால அதை வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதை மாதிரி ஃபாலோ பண்ணின பக்தர்கள் எப்படி அவங்களோட பக்தி தொண்டில் முன்னேறி இருக்காங்கங்கிறத வந்து சொல்லி கொடுத்தது பாகவதம்.
ஸ்ரீமத் பாகவத் கரெக்ட்.
ஸோ அதை நம்ம ஸ்ரீமத் பாகவதம். ஸோ நம்ம அதை படிக்கிறதுனால நமக்கு என்ன முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து பார்க்க முடியும்.
கரெக்ட்,
ஸ்ரீமத் பாகவதம் அதாவது practical. This is வந்து just theory, that is practical.
practical correct. ஆமா, Okay. அது Caitanya சார் தான் ப்ராக்டிக்கல் இல்லையா?
அது அட்வான்ஸ்டாக உள்ள அட்வான்ஸ் ஸ்டேஜ், இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்.
அட்வான்ஸ். ஓகே.
இது வந்து பேசிக்காக உள்ள பக்தி இதில் அந்த டேஸ்ட்டை
ஆமா, எப்படி ஒரு பக்தன் ஆக்ட் பண்ணும் அப்படிங்கறத Caitanya ஒரு ஆக்ட் பண்ணிருக்காரு.
சைத்தன்யா. ஆமாம், அது வந்து பக்தனா வந்ததுக்கப்புறம் அவர் எப்படி பண்ண முடியும் அவரோட இது அப்படிங்கிறது வந்து செக் பண்ணி வச்சு.
அவர் பண்றாரு. கரெக்ட். ஓகே, இப்போ எல்லாம் கருத்துக்கள் ஷேர் பண்ணலாம். ஈஸ்வரி மாதாஜி, நீங்க உங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்லுங்க.
Hare Krsna பிரபு.
Hare Krsna.
நமக்கு வந்து அறிவுன்னா ரெண்டு அறிவு இருக்கு. ஒண்ணு வந்து இது உடல் அளவு அறிவு பிரபு,
ஆமா,
கல்வி கற்றுக்கின்றது மாதிரி பிரபு. இன்னொரு அறிவு வந்து ஆத்மா லெவல்ல இருக்கிற அறிவு பிரபு.
கரெக்ட்.
கிருஷ்ணர்கிட்ட வந்து எப்படி நம்ம கற்றுக்கிறது அப்படின்னா, சயனம், சவணம், கீர்த்தனம், வந்தனம், அர்ச்சனம், தாசியம், சத்தியம், ஆன்ம நிவேதனம் இந்த வழிமுறையில் நம்ம பயன்படுத்தி அந்த லெவலுக்கு நம்ம ஆத்மா லெவலுக்கு யோசனை பண்ணி அந்த லெவலில் நம்ம அறிவை கற்றுக்கிறோம் பிரபு நம்ம.
Thank you Mataji, very nice. Hare Krishna. Kiruthika Mataji, நீங்க பேச முடியுதா பாருங்க இப்ப.
Hare Krsna Prabhuji, கேக்குதா?
இப்போ கேக்குது கேக்குது.
ஓகே.
சொல்லுங்க.
இன்டென்ஸ் டிசைர் நம்மளோட ரொம்ப தீவிரமா இருக்கணும் பிரபுஜி, கிருஷ்ணர் அடையறதுக்கு. அதுக்கு குருவின் வழிகாட்டுதல் படி நம்ம அடையலாம். நம்மளோட தீவிரமான அந்த டிசைர் வேணும்னு நீங்க சொன்னது ரொம்ப நல்லது.
Thank you Mataji. இந்த கிருஷ்ண உணர்வுன்ற அந்த வேர்டையை வந்து பிரபுபாதர் வந்து ரூப கோஸ்வாமியோட அந்த இதுலேருந்து எடுத்திருக்கார். அது அந்த ஸ்லோ வந்து கிருஷ்ண ரசபாவிதாமதி கிரியதாமதி குதோ லப்யதே தத்ர லௌல்யம் அபி மூல்யமேக்கம் ஜன்ம கோடி சுக்கிருத்தை ந லப்யதே அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. இந்த லௌல்யம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பேராசை அல்லது இன்ட்ரெஸ்ட் டிசையர். ஓகே, இந்த லௌல்யம் வந்து இருக்கக்கூடாது பௌதிகமா.
జీంట్లో ఆయన ఎక్స్ప్లెయిన్ చేస్తా ఉండాలి ఆయన.
பிரபு எங்க வீட்டில் போட்டுக்கோங்க சரிங்களா பிரபு? லௌல்யம் வந்து நம்மளுடைய பௌதிகத்தில் இருக்கக்கூடாது, பேராசை. ஓகே, ஆனால் அது கிருஷ்ண உணர்வுல என்ன பண்ணணும், எப்படி நம்ம பக்தனாகணும் பக்தனாகணும் தீவிரமான டிசையர்ஸும் அந்த பேராசையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓகே, அதனால வந்து முக்கியமாக அந்த கிருஷ்ண ரசபாவிதா மதி இருக்கு இல்லையா, அதுலேருந்து தான் அந்த கிருஷ்ண உணர்வுன்ற வேர்டை வந்து எடுத்திருக்காரு. கிருஷ்ண கான்சியஸ்ன்ற வேர்டை வந்து பிரபுபாதர் எடுத்திருக்காரு. அதான் சார் உங்க கருத்துக்கு சொல்லுங்க பிரபு.
கிருஷ்ண பிரபு, உண்மையான கிருஷ்ண பக்தன் முக்தி அடைந்த ஆத்மாவா இருக்கிறனால இந்த லோகத்துல புலன் இன்ப தாக்கத்துல அவன் கவரப்படுவதில்லை பிரபு. அவன் அந்த புலனின்ப நோக்கத்துல போக மாட்டான் அப்படிங்கிறது. சோ உண்மையான கிருஷ்ண பக்தனுக்கா பக்தி செலுத்தி நம்ம கிருஷ்ண பக்தன் ஆகணும்.
ஆமாம், Correct. Thank you Prabhu. Hare Krishna.
Hare Krishna, Hare Krishna Prabhu.
Hasini, உங்க பாயிண்ட்ஸ் இருக்கா? சரி ஆரணி.
நம்ம வந்து இப்ப பெரிய ஆச்சாரியாலாம் வந்து ரொம்ப அட்வான்ஸா இருக்காங்க, இந்த மாதிரி Prayers பண்றாங்க, அதை பார்த்து நம்ம வந்து டிகிரேட் ஆகக்கூடாது. எப்படி வந்து ஒரு புழு வந்து ஒரு இலையில இருந்து இன்னொரு இலைக்கு மாறும்போது அந்த பக்கத்துல பின்னாடி இருக்க இலைய புடிச்சுக்கிட்டே தான் இன்னொரு இலைக்கு மாறுது.
பிடிக்க முடியாதான் பார்த்தது கரெக்ட்,
அது ஃபுல்லா மாறி அது இதானோடனே இந்த இலையை விட்டுருது. அந்த மாதிரி நம்மளும் வந்து
விட்டுருச்சு. அதே மாதிரி ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஆசை இருக்கும் என்ன பண்ணா அவர் வந்து ஒரு கிரகஸ்தா மாதிரி அது வந்து தர்ம அபிவிருத்தி சொல்றாரு, ஸ்லோகம் சொல்றாரு.
புடிச்சுக்கிட்டே தர்மா விருத்த பூஷேஷு காமோஸ்மி பயமோஸ்மி.
கரெக்ட், அது ஸ்லோகம் சொல்றாரு இல்லையா? அது மாதிரி அதுவுமே நான் வந்து கிருஷ்ணர் வந்து நான் தான்றார். அப்போ வந்து ஒருத்தர் எப்படி வந்து இந்த வாழ்க்கையை தூய்மைப்படுத்தலாம் அப்படிங்கிற நோக்கமா இருக்கும். நடிக்கக்கூடாது அதுக்காக. ஓகே, ஒருத்தர் நடிச்சு நானும் பக்தன் ஆகிட்டேன் அப்படின்னு நடிச்சிட்டாங்கன்னா கஷ்டம். ஒரு வாழ்க்கையில ஒருத்தர் பிறப்பை எடுத்துட்டாரே இந்த பௌதியில வந்துட்டாலே கிரிமினல் ஃபுல்லோ, அதில் வந்து டவுட்டே கிடையாது. Every one is criminal fellow in this means இல்லையா, மீட்டிங்ஸ் யாரெல்லாம் இருக்கோமோ எல்லாருமே வந்து கிரிமினல் தான். எப்படி கிரிமினல்னா, உடனே ஒரு பையன் கேட்டான், என்ன கேட்டான், ஐயோ நம்மளாம் ஜெயிலில் போட்டுருவாங்களா?
நாம
அப்படி கிடையாது, ஆல்ரெடி ஜெயிலாம் இருக்கிறோம், அது ரியலைஸ் பண்ணல. இது வந்து பௌதிக லோகன்ற ஜெயில். கிரிமினல்னா என்னன்னா கிருஷ்ணர் இல்லாம அனுபவிக்கிறது, அதுதான் கிரிமினல்ன்றது. ஓகே, அதனால தர்மம் முறைப்படி ஒருத்தர் வாழ்க்கையை நடத்தினானா அதுவுமே கரெக்டான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற புரிஞ்சுக்கணும். ஆனா அந்த வாழ்க்கை தர்மப்படி நடந்தாலுமே கஷ்டம் வராது கிடையாது. ராமருக்கு ஏகபத்தினி வரதா, ராமனுடைய வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமா இருந்தது, அதுவும் ஒரு பெண்ணால தான் கஷ்டம்.
சீதையால என்ன ஆயிடுச்சு அவரு? அந்த சீத்தை மேல ரொம்ப அட்டாச்சா இருந்தாலும் என்ன ஆயிடுச்சு அவருக்கு? அவ்வளோ கஷ்டம். ராவணனை இது பண்ணி சம்ஹாரம் பண்ணி நிறைய கஷ்டப்பட்டாங்க இல்லையா? எதுக்காக அப்படி ஆக்ட் பண்றாருன்னா, அவர் வந்து இது பண்றாரு, சொல்றாரு, இந்த மாதிரி ஹவுஸ் ஹோல்டர் லைஃப் வந்து ஈஸியா இருக்காது. அப்ப ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு மனிதருக்கே எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னா, ஒழுக்கமே இல்லாத இருக்கவனுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும். அதை பிரபா சொல்றாரு, ரொம்ப டேஞ்சர்ன்றார். அது இந்த மாதிரி ஏமாத்தி இந்த மாதிரி பண்றது ரொம்ப டேஞ்சர்ன்றார். அதுக்கு என்ன பண்ணோம்? பௌதிக உலகத்துக்கு வந்துட்டோம், நம்ம என்ன பண்ணோம்? கிருஷ்ணா நினைச்சிட்டு அப்படி நம்ம வாழ்க்கையை தள்ளிடணும். ஓகே, உன்னுடைய பாயிண்ட்.
இந்த பேரமல் லவ் சொன்னீங்கல்ல, அது எனக்கு தெரிஞ்சு.
கரெக்ட்.
ஏன்னா அப்படி நம்ம இங்க இருந்த வாழ்க்கையில இருந்து நம்ம வந்து எஸ்கேப் ஆக முடியாது. இங்க உள்ள நம்மளோட லைஃப்பை நம்ம செய்ய வேண்டியதுதான்.
சொல்லு சொல்லு, முடிஞ்சுதான்.
ஆனா அது செய்யும் போதே நம்ம வந்து கிருஷ்ணாவை நினைச்சிட்டு அப்படி.
கிருஷ்ணாவை நினைச்சிட்டு இது பண்ணணும். Correct, very nice. Raghunath Das Goswami. Hasini.
ஒரு செல்ஃப் ரியலைஸ்டு பர்சனோட வந்து ஃபஸ்ட்டு சிம்டம் வந்து பாடி, நம்ம வந்து பாடி கிடையாது அப்படின்றது தான் வந்து செல்ஃப் ரியலைஸ்ட் பர்சனோட இது.
Correct, very nice,
அது மாதிரி.
very nice. Okay, Hare Krishna. Vanathi Mataji நீங்க சொல்லுங்க.
Hare Krishna Prabhuji. பக்திக்கு மிகப்பெரிய இடையூறா உயர்ந்த வெறுப்பு, ஹை குவாலிஃபிகேஷன் இதெல்லாமும் இருக்கு. அப்புறம் intense desire is the way to reach Krishna's knowledge. எப்பவுமே கண்ணனுடைய புகழ் பாடிக்கிட்டே இருக்கவங்களுக்கு ரொம்ப சுலபமா அவருடைய நாலேஜ் கிடைக்கப்படுது.
Thank you Mataji, thank you. Hare Krishna.
Hare Krishna.
Karthik Thangaraj Prabhu சொல்லுங்க. கார்த்திக் பிரபு சொல்லுங்க.
பிரபு, அதாவது கிருஷ்ணர் மேல ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு இது இருக்கணும். எப்பவுமே எண்ணத்துல நம்ம வெளியில நிறைய வேலைகள் செஞ்சாலும் எப்பவுமே எண்ணத்துல வந்து கிருஷ்ணரை நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில இருக்கிற அந்த டிசைர்ஸ்ல இருந்து வந்து கிருஷ்ணர் முழுசா நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு அதுபடி இருக்க முடியும் அப்படின்னு.
வெரி நைஸ் பிரபு. அதுதான் நோக்கம் ஆக்சுவலா. நம்ம இடத்த மாத்துறது நம்மளுடைய நோக்கம் கிடையாது. Okay, thank you Prabhu. Saravanan Jayakanthan Prabhu.
Hare Krishna Prabhuji. எனக்கு வந்து என்னன்னா இந்த ஞானம் வந்து கிடைக்கிறதுக்குமே வந்து கிருஷ்ணர் நினைச்சாதான் அது முடியும். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் முத வேலையே வந்து அவர்கிட்ட முழு தொண்டோட அவர்கிட்ட முழு பாசமா இன்டென்ஸா இருந்தாதான் அந்த நாலேஜே அவர் கொடுப்பாரு. ஸோ ஃபர்ஸ்ட் அவரோட பிளெஸிங்ஸை வாங்கிட்டு அந்த நாலேஜை வச்சு யூஸ் பண்ணணும் Prabhuji.
Thank you Prabhu. Hare Krishna.
Thank you Prabhuji.
Satyanarayana Prabhu, Nirmala Mataji சொல்லுங்க.
Hare Krishna பிரபு. அதாவது ஒருத்தருக்கு வந்து ஒரு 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 வஸ்து மேல விரும்புறாருன்னா அது அவருக்கு கிடைச்சிச்சுன்னா அது ரொம்ப சந்தோஷப்பட்டுறாரு இல்லையா?
ஆமா.
சந்தோஷப்பட்டுருவாரு.
ம்.
அதே மாதிரி வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு எதிர்பார்க்கவே இல்லை, அது வந்து கஷ்டத்துல வந்து வருதுன்னாக்கா அதுல வந்து ரொம்ப துயரம் அடைகிறாங்க. இந்த ரெண்டு நிலையில வந்து சமமா இருந்துட்டு எல்லாம் இருக்குதுன்னு
ஆமா.
கிருஷ்ணனுடைய ஞானத்தை எப்பவுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த அறிவை வந்து பெற்றுனே இருந்தோம்னாக்கா அவன் தான் வந்து பிரம்ம நிலை அடையறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது பிரபு.
ஓகே, அது எப்படி இந்த சமநிலை அடைய முடியும்? ரெண்டையும் எப்படி சம பார்க்க முடியும்? ஹாப்பியாக இருந்தால் ஹாப்பியாக தான் இருப்போம், துக்கமாக இருந்தால் துக்கமாக தான் இருப்போம். எப்படி ரெண்டையுமே ஹாப்பி?
அப்பதான் கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ண உணர்வு இருந்தால் தான் அந்த நிலைக்கு வர முடியும். இல்லைன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் நிலை, ஆரம்ப நிலை இல்லை.
இதான் வர முடியாது. Correct correct. Thank you bro, very nice.
அது இந்த இதுல 20வது ஸ்லோகத்துல சொன்னீங்க பிரபு, நீங்க 20 ஸ்லோகம்.
சொல்லியிருக்காங்க கரெக்ட். மாதாஜி மாதாஜி கொடுங்க, நிர்மலா மாதாஜி.
Hare Krishna, Hare Krishna Prabhuji.
Hare Krishna.
அதாவது நம்ம வந்து இந்த கிருஷ்ண உணர்வு படிக்கணும்ன்ற படிப்பு வந்து இந்த இஸ்கான்ல மட்டும்தான் சொல்லித் தராங்க. அது வேற எங்கேயும் சொல்லித் தர மாட்டாங்க.
Very nice.
அதுக்கு சார்ஜும் கிடையாது.
ஆமாம்,
ஆனா வந்து அது ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப கம்மி.
கம்மி.
மிச்சம் சொல்லித்தர படிப்பெல்லாம் வந்து பணம் மோட்டிவ்ல தான் சொல்லித் தராங்க. அதுக்கு சார்ஜ் அதிகம், அது ஸ்டூடெண்ட்ஸும் அதிகம்.
ஆமாம், கரெக்ட்.
ஆனா வந்து ஆசிரியர்கள்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு இந்த மனப்பான்மையோட சொல்லித்தரது, சொல்லித்தரணுன்ற மனப்பான்மையோட சொல்லித்தரது இல்ல.
ஆமாம், கரெக்ட்.
அது வந்து பணம் வருதேன்றதுக்காக தான் சொல்லி தர்றாங்க. அதனால வந்து அது சிறந்த படிப்பு கிடையாது. ஆனா நம்ம இந்த இஸ்கான் மூலியமா சொல்லித்தர படிப்பு, இந்த படிப்பு வந்து சிறந்த படிப்பு கண்டிப்பா. Hare Krishna.
Thank you Mataji. Hare Krishna. வீட்டில் போட்டுக்கோங்க.
Thank you Prabhu, thank you, thank you Prabhu.
Thank you bro. Hare Krishna.
Hare Krishna.
Thanks. Brinda Mataji.
Hare Krishna Prabhuji.
Hare Krishna.
நம்முடைய புத்தி, மனம், நம்பிக்கை எல்லாத்தையுமே பகவானிடத்துல செலுத்தி பகவானையே நிலைநிறுத்தி நம்ம பகவானையே நினைச்சிட்டு இருந்தோம்னா நம்ம எல்லா பாவ விளைவில இருந்தும் களங்கத்திலிருந்தும் வெளியே வந்துடலாம்.
சரி, பகவான் நினைக்க முடியலையே, அப்போ என்ன பண்ணணும்? நினைக்க முடியல பகவானை, இது பண்ணணும். இதான் கரெக்ட், நீங்கள் சொன்னது கரெக்டு.
அதான்
எப்படி நினைக்கிறதுக்கு பகவானை?
பகவான் எப்படி நினைக்கிறதுனா, நம்ம ஆச்சாரியர்கள் சொன்னதை இப்ப பிரபுபாத சொன்னாங்க சாண்டிங் பண்ண சொல்லி, சாண்டிங் மனசுல பகவானை நினைச்சு நம்ம சாண்டிங் பண்ணணும். கண்டதை மனசுக்குள்ள ஓட்டிட்டு சாண்டிங் பண்ணக்கூடாது.
ஆமாம். ஸோ சான் பண்ண சான் பண்ண நம்ம ஆச்சாரியர்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண மெக்கானிக்கலாக ஃபாலோ பண்ணால் கூட ஆட்டோமேட்டிக்காக எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். ஓகே, நம்ம முன்னால் எப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும், இப்போ எப்படி இருக்கோம்னு பார்க்கணும். நம்ம ரொம்ப சாக்கடையில் இருந்தோம் இப்போ.
அதான் பிரபுபாதா சொன்ன 4 விதிமுறைகளை கடைபிடிச்சு காலையில எழுந்து பாகவதம் பகவத்கீதை படிக்கணும்.
வச்சு கரெக்ட்.
16 ரவுண்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா டைம் இருந்தாலும் நம்ம சாண்டிங் பண்ணலாம் எக்ஸ்ட்ராவா, இவ்வளவுதான் கணக்கு இல்லாம.
கரெக்ட் கரெக்ட். இப்படி பண்ண பண்ண தான் நமக்கு என்ன ஆகிடும், நமக்கு வந்து அந்த அனர்த்தங்கள்லாம் போக ஆரம்பிக்கும். Thank you Mataji. Hare Krishna.
Hare Krishna Prabhu.
Malaivasan Prabhu.
Hare Krishna Prabhuji.
Hare Krishna.
பகவானுக்கும் பக்தர்களுக்கும் இடையே உள்ள உறவு எனக்கும் புனிதமான நூல் ஸ்ரீமத் பாகவதம் பிரபு. அப்புறம் 7 ஸ்ரீல பிரபுபாதா சொன்ன 7 விஷயங்களை பின்பற்றி இஸ்கான் வந்தோம்னா நமக்கு தூய கிருஷ்ண உறவை அடையலாம் பிரபு. Hare
Thank you Prabhu. Hare Krishna. நம்ம கரெக்டாக டயத்தில் முடிச்சிட்டோம், 7 மணி ஆயிடுச்சு. ஸோ இப்போ இன்றைக்கி வந்த எல்லா பக்தர்களுக்கும் நன்றி. இப்போ இங்கே இருக்கிற வைஷ்ணவ, ஆன்லைன் இருக்கிற வைஷ்ணவ வைஷ்ணவ பிரணாமம் பண்ணலாம். வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்துபயேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நம.
தருவஸ்ய கிருபா
Hare Krishna. Thank you very much. Hari Bol. Hare Krishna Prabhu.
Hare Krishna Prabhu.
Hare Krishna Prabhu.
Thank you.
Hare Krishna Prabhu.
Thank you Prabhu. Hare Krishna Mataji.
Hare Krishna Prabhu.
Hare Krishna Prabhu. Hare Krishna. Thank you.
Hare Krishna Prabhuji, thank you.
Hare Krishna. Thank you Mataji. Hare Krishna.
Hare
Hare Krishna Prabhu.
Hare Krishna Mataji.
Krishna Prabhuji, thank you.
Hare Krishna Prabhu.
Hare Krishna.
Hare.